அனைவருக்கும் இனிய வணக்கம். நம் வாழ்வை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான இரவை பற்றித்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். மகா சிவராத்திரி. இது வெறும் விரத நாள் மட்டுமல்ல, இதனுள் ஒளிந்திருக்கும் ஆச்சரியமான ஆன்மீக ரகசியங்களையும் நவீன அறிவியலையும் நாம் தெரிந்து கொள்ளும்போது நம் வியப்பு இன்னும் அதிகமாகும். இந்த புனிதமான நாளில் விழித்திருப்பதன் அவசியமென்ன? நாசா போன்ற அறிவியல் அமைப்புகள் சொல்வதற்கும் நம் முன்னோர்களின் வழிகாட்டுதலுக்கும் உள்ள அழகான தொடர்பு என்ன? வாருங்கள், இந்த வீடியோவில் மிக தெளிவான மூன்று ரகசியங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நிறைவாக நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று எளிய முறைகளையும் பார்க்கலாம். முதலில் ஆன்மீக சிறப்பை பார்ப்போம். சிவபுராணத்தின்படி இந்த பிரபஞ்சத்தையே காக்க சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனாக அருள்பாலித்த பெருமைக்குரிய இரவு இது. அதேபோல் ஸ்கந்த புராணத்தில் மாசி மாத கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி என்று சிவபெருமான் நடராஜராக திருநடனம் புரிந்ததாக கூறப்படுகிறது. இருளை நீக்கி அறியாமை எனும் உறக்கத்திலிருந்து நம்மை விடுவித்து ஒரு புதிய விடியலை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் அருமையான அடையாளமே இந்த மகா சிவராத்திரி. இந்த ஆன்மீக நிகழ்வுக்கு பின்னால் இருக்கும் அறிவியலை தெரிந்து கொள்வது இன்னும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நாசா தரவுகளின்படி சிவராத்திரி அன்று நிலவின் ஒளி மிக குறைவாக இருக்கும். அந்த சமயம் பூமியின் காந்தப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் நம் உடலுக்கு பெரும் நன்மைகளை தருகின்றன. குரோனோபயாலஜி இன்டர்நேஷனல் ஆய்வின்படி இந்த நள்ளிரவு நேரத்தில் நம் மூளையில் மெலட்டோனின் சுரப்பு சீராகி மனதை ஆழ்ந்த அமைதிக்கு கொண்டு செல்லும். இதனால் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே மேம்படும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. நம் முன்னோர்கள் இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து இந்த நாளை தியானத்திற்காக ஒதுக்கியது எவ்வளவு பெரிய அறிவு பகிர்வு பாருங்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை நாம் எவ்வாறு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம்? இதோ மிக எளிய மூன்று வழிகள். முதலாவதாக கால நேர வழிபாடு. சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளபடி நான்கு ஜாமங்களிலும் உங்களால் முடிந்தால் பால் அல்லது தேன் கொண்டு சிவபெருமானை வழிபடுங்கள். இரண்டாவதாக தூய்மையான விரதம். உடல் நலத்தை கருத்தில் கொண்டு முழு விரதமோ அல்லது நீர் மற்றும் பழங்கள் மட்டுமோ உட்கொண்டு உடலை தூய்மைப்படுத்தக் கொள்ளலாம். மூன்றாவதாக மந்திர தியானம். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை மனதார உச்சரியுங்கள். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து பேர் அமைதியை தரும். மகா சிவராத்திரி என்பது நம் உடலையும் ஆன்மாவையும் புதுப்பித்துக் கொள்ள இறைவன் கொடுத்த ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த தகவல்கள் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற நல்ல விஷயங்களை உங்கள் அன்புக்குரியவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல் வாழ்த்துக்கள். ஓம் நமசிவாய.